இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவை இது ஒரு சாதாரண செய்தின்னு விட முடியாது. இது ஒரு கற்பனை கதையும் இல்லை. இப்போ இருக்கிற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலகம் அறிஞ்ச யூஎனுக்கு மாற்றா ஒரு புதிய சர்வதேச அமைப்பு உருவாக்கிட்டு இருக்கார். இந்த அமைப்பில் யார் உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறத ட்ரம்ப் ஒருத்தர் தான் தீர்மானிப்பார். யார் வேணாலும் சேர்க்கலாம், யாரை வேணாலும் ரிஜெக்ட் பண்ணலாம். பெர்மனன்ட் சீட் வேணும் அப்படின்னா ஒரு பில்லியன் டாலர் கொடுக்கணும். இது அமைதிக்கான முயற்சியா இல்லை அதிகாரத்தை வாங்குற ஒரு புதிய உலக மாடலா? இந்த வீடியோ முடியும் போது உலக அதிகாரம் எங்கே போகுது, இந்தியாவுக்கு இதோட அர்த்தம் என்ன, இது உண்மையிலேயே யூஎனுக்கு ஆபத்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிற வீடியோவை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் Mathiyugam சரண்யா. Mathiyugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ இருக்கிற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக அரசியலில் அமெரிக்காவோட அதிகாரத்தை மறுபடியும் மையப்படுத்துகிற நோக்கில் ஒரு புதிய சர்வதேச அமைப்பு உருவாக்கிட்டு இருக்கார். இந்த அமைப்பு Board of Peace அப்படிங்கிற பெயரில் செயல்படுது. இது ஒரு என்ஜிஓ இல்லை, இது ஒரு திங்க் டேங்க்கும் இல்லை. இது அமெரிக்க அரசோட உச்ச அதிகாரத்தில் இருக்கும் அதிபரின் நேரடி பார்வையில் உருவாக்கப்படுற ஒரு சர்வதேச கட்டமைப்பு. இதனால தான் இந்த அமைப்பு குறித்து உலக நாடுகள் ரொம்ப கவலையுடன் பார்க்க தொடங்கியிருக்காங்க. இந்த Board of Peace ஆரம்பத்தில் காசா பிரச்சனை தீர்க்கும் ஒரு டிரான்சிஷனல் மெக்கானிசம்னு கூறப்பட்டாலும் இப்போ வெளியாகியுள்ள ஆவணங்கள், கடிதங்கள், ட்ரம்ப் அனுப்பின நேரடி அழைப்புகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது இது காசாவையும் தாண்டி உலகம் முழுவதற்குமான ஒரு மாற்று சர்வதேச நிர்வாக அமைப்பாக மா மாற்றப்படுகிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதனால தான் ஊடகங்கள் இதை யூஎனுக்கு மாற்றாக உருவாகும் பேரலல் சிஸ்டம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் உறுப்பினராக சேர்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ட்ரம்ப்போட விருப்பத்தை சேர்ந்தது தான். யார் உறுப்பினராக இருக்கணும், யார் நீக்கப்படணும், யார் பெர்மனன்ட் சீட் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ட்ரம்ப் தான் தீர்மானிக்கிறார். இந்த Board of Peace உருவாக்கப்பட்டதுக்கான பின்னணி ரொம்பவும் முக்கியமானது. ட்ரம்ப் தன்னோட அரசியல் வாழ்க்கையை முழுசாக யுனைடெட் நேஷன்ஸை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வந்தவர். அவரோட பார்வையில் யூஎன் அப்படிங்கிறது தேவையற்ற அளவுக்கு பெருசாகிட்டதாகவும் செயலற்று இருக்கிறதாகவும் அமெரிக்காவோட விருப்பங்களுக்கு தடையாக நிற்கிற ஒரு அமைப்பாக தான் பார்க்குறார். குறிப்பாக பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கும் வீட்டோ சிஸ்டமை அவர் கடுமையாக எதிர்த்தார். அமெரிக்கா ஒரு முடிவை எடுத்த எடுக்க நினச்சா ரஷ்யா இல்லைன்னா சீனா ரெண்டு பேரும் வீட்டோ போட்டு தடுக்கிறது அப்படிங்கிறது ட்ரம்ப்போட முக்கிய ச குற்றச்சாட்டு. இந்த மனநிலையில தான் யூஎன் வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு மாற்ற நாமளே ஒன்று உருவாக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ட்ரம்ப்புக்கு உருவாகுது. Board of Peace அப்படிங்கிறது முக்கியமான தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, இது பொதுவான சர்வதேச அமைப்பு இல்லை. இது உறுப்பினராக சேர யாரும் விண்ணப்பிக்க முடியாது. முழுக்க முழுக்க ட்ரம்ப் அனுப்புகிற அழைப்போட அடிப்படையில் தான் உறுப்பினராக முடியும். இந்த அழைப்பு கடிதத்தில் ட்ரம்ப் தன்னை இந்த அமைப்போட சேர்மேன் அப்படின்னும் இந்த அமைப்பு ஒரு புதிய சர்வதேச நிர்வாக மாதிரியாக செயல்படும் அப்படின்னு குறிப்பிடுறார். அது மட்டும் இல்லாமல் இந்த Board of Peace உலகம் முழுவதும் நடைபெறும் மோதல்கள், அரசியல் குழப்பங்கள், எல் போர்கள் எல்லாத்துலேயுமே தலையிட்டு அமைதியை கொண்டு வரும் அதிகாரம் பெற்றதாகவும் இந்த கடிதத்தில் சொல்லப்படுது.
இப்போது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினது இந்த அமைப்போட மெம்பர்ஷிப் மாடல் தான். அடிப்படையில் இந்த அமைப்பில் பேசிக் மெம்பராக சேர்றதுக்கு கட்டணம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த பேசிக் மெம்பர்ஷிப்க்கு மூணு வருஷம்தான் காலவரம்பு இருக்குது. மூணு வருடங்கள் கழித்து அந்த உறுப்பினரோட மெம்பர்ஷிப் நீடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத ட்ரம்ப் தான் தீர்மானிக்கிறார். இதுதான் இந்த அமைப்போட உண்மையான அதிகார கட்டமைப்பு. நீங்கள் ட்ரம்ப்போட விருப்பப்படி நடந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெம்பர்ஷிப் நீடிக்கும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் அப்படின்னா அது இன்னும் ஆபத்து. இந்த பெர்மனன்ட் சீட்க்கு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர். இந்த தொகையை ட்ரம்ப் உருவாக்குன ட்ரஸ்ட் ஃபண்டில் செலுத்தினா அந்த நாடு இந்த போர்ட் ஆஃப் பீஸில் நிரந்தர உறுப்பினராக மாறிடும். அதுக்கப்புறம் இந்த காலவரம்பு இல்லை. இதை பல அரசியல் ஆய்வாளர்கள் real estate model of global governance அப்படின்ட்டு விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அதிக பணம் செலுத்தினா நிரந்தர அதிகாரம், பணம் இல்லை அப்படின்னா முழுமையான டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறோம் அந்த நிலை தான். இதுதான் இந்த அமைப்போட அடிப்படை தத்துவம். இந்த அமைப்பில் யாருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா முக்கியமான கேள்வி. இதுவரைக்கும் வெளியே வந்த தகவல் படி அர்ஜென்டினா, பாகிஸ்தான், பராகுவே, எகிப்து, துருக்கி, கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரியான நாடுகளுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அர்ஜென்டினாவும் பாகிஸ்தானும் மாதிரியான நாடுகள் இந்த அழைப்பை பெருமையாக அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் இதை பற்றி பெரும்பாலும் சைலண்டாக தான் இருக்காங்க. இதுக்கான காரணம் ரொம்ப சிம்பிள் தான். பாகிஸ்தான், அர்ஜென்டினா மாதிரி நாடுகள் இப்போ ரொம்ப கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. ஐஎம்எஃப், அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள் மீது பெரிதும் சார்ந்துள்ள இந்த நாடுகள் எல்லாமே ட்ரம்ப்போட விருப்பத்திற்கு எதிராக நிற்க முடியாத நிலையில இருக்காங்க. இதனால தான் பல வெஸ்டர்ன் டிப்ளமேட்ஸ் இந்த போர்ட் ஆஃப் பீஸை neo colonialism in modern form அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி ஐரோப்பிய நாடுகள் உலகத்தோட பல பகுதிகளை காலனிகளாக வச்சுருந்தாங்க. இப்போ அதே முறை தான், ஆனால் வேற வடிவத்தில் அமெரிக்கா பயன்படுத்திட்டு இருக்கிற அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுது. அரசியல் அதிகாரம், நிதி கட்டுப்பாடு, நிர்வாக கண்காணிப்பு எல்லாமே வாஷிங்டன்ல இருந்து ஒரே மனிதரால் நிர்ணயிக்கப்படுறது காலனித்துவத்தோட புதிய வடிவம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த போர்ட் ஆஃப் பீஸ்க்கு செலுத்தப்படுற ஒரு பில்லியன் டாலர் எங்கே போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த பணம் ஒரு ட்ரஸ்ட் ஃபண்டில் சேமிக்கப்படும் அப்படின்னும், அந்த ட்ரஸ்ட் ஃபண்டை போர்ட் ஆஃப் பீஸின் சேர்மேன் தான் கட்டுப்படுத்துவார் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த பணத்தை எப்படி பயன்படுத்தணும், எந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப் அப்படின்னும், எந்த நாட்டில் தலையிடணும் எல்லாமே ஒரே மனிதர் தான் தீர்மானிக்கிறார். டே டு டே ஆப்ரேஷன்ஸை பார்க்கறக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் அமெரிக்காவோட உயர்மட்ட அதிகாரிகளும் ட்ரம்ப்போட குடும்பத்திற்கு நெருக்கமானவங்களும் இடம்பெற்றிருக்காங்க. இது டிரான்ஸ்பரன்சி மற்றும் அக்கௌண்டபிலிட்டி பற்றின பெரும் சந்தேகங்களை உருவாக்கிட்டு இருக்கு.
உலக நாடுகளோட எதிர்வினைகள் இந்த அமைப்போட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஐரோப்பிய நாடுகள் இதை வெளிப்படையாக ஆதரிக்கல. இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் நெட்டான்யாஹூ கூட இந்த Board of Peace உருவாக்கப்பட்ட விதம் குறித்து அரிதான விமர்சனங்களை முன்வைக்கிறார். குறிப்பா துருக்கி மற்றும் பாலஸ்தீன பிரதிநிதிகளுக்கு இடம் கொடுக்கறது பத்தி இஸ்ரேலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கிறதா அவர் தெரிவிச்சிருக்கார். ரஷ்யாவும் சீனாவும் இதை பத்தி எந்த ஒரு அஃபிஷியலா எதுவுமே பேசல. ஆனா அவங்க இதை ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியம் இல் சாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். இந்த நிலையில இந்தியாவோட நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் இந்தியாவுக்கு இந்த போர்ட் ஆஃப் பீஸ்ல சேர்றதுக்கான எந்த அழைப்பு வந்ததாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவுமே இல்லை. ஆனால் அழைப்பு வந்தாலும் இந்தியா இதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்தியாவோட வெளிநாட்டு கொள்கை எப்பவுமே ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமியை மையப்படுத்தி தான் இருக்கும். யூஎன்ல மாற்றங்கள் வேணும் அப்படின்னு இந்தியா சொன்னாலும் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு மாற்று அமைப்பை இந்தியா ஏற்காது. இது இந்தியாவோட நீண்ட கால தேசிய நலன்களுக்கு எதிராக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தா Board of Peace அப்படிங்கிறது ஒரு பீஸ் இனிஷியேட்டிவாக காட்டப்பட்டாலும் அது அடிப்படையில் இருக்கும் ஒரு நோக்கம் அதிகாரத்தை ஒருங்கிணைப்பதும் உலக அரசியலில் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டை மறுபடியும் வலுப்படுத்துவதுமா இருக்கும் தான் அப்படிங்கிறதா சந்தேகம் வலுவாகுது. இது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் சர்வதேச அமைப்புகள் சிதறி வலுவான நாடுகள் பலவீனமான நாடுகளை மறுபடியும் கட்டுப்படுத்தும் சூழல் உருவாகும். இதைத்தான் பல அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கிற Trumpian world order. உலகம் ஒரு முக்கியமான திருப்பத்தில் நிற்குது. இந்த புதிய அமைப்பு வெற்றி பெறுமா இல்லையா அப்படிங்கிறது உலக நாடுகளோட ஒருங்கிணைந்த முடிவில் தான் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இது வெறும் ஒரு அமைப்பு இல்லை, இது எதிர்கால உலக அரசியலோட திசையை மாற்றக்கூடிய ஒரு முயற்சி. இதை புரிஞ்சு கொள்ளாமல் விட்டுட்டோம்னா நாளைக்கு அதோட விளைவுகளை அனுபவிக்க வேண்டிய நிலை நமக்கு வரும். உலகம் மாறுகிறது, அதை புரிந்து கொள்ளும் பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.